வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பற்றி பார்க்குறோம்னா, பழங்காலத்து பொருட்கள். அது நாமளாக பார்த்துருக்கவே மாட்டோம். நைன்டி கிட்ஸ் கொஞ்சம் பார்த்துருப்பீங்க. அது என்னென்ன பொருள்னு நான் இமேஜாக எடுத்து அது வீடியோவாக பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என்னென்ன பொருள்னு தெரியும். இதில் காண கிடைக்காத பொக்கிஷம்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பொருளெல்லாம் நம் வாழ்க்கையில் பார்ப்போமா அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் நீங்களும் இந்த வீடியோவை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.